ராமாயணம் நூலாக எழுதப்படுவதற்கு முன்பு, பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு, ஏன் கம்பரால் ராமாயணம் தமிழில் எழுதப்படுவதற்கு முன்பு ராமாயணம் மக்களிடத்திலே இருந்தது. modi பிறப்பதற்கு முன்பு, அமித்ஷா பிறப்பதற்கு முன்பு ராமர் மக்களிடத்திலே இருந்தார். அதனால்தான் நம்முடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பெயரும் ராமர். அவரு ராமர் தான், ராமசாமி. என்னுடைய தந்தை பெயரும் ராமர் தான், ராமசாமி. அம்பேத்கர் தந்தை பெயரும் ராமர் தான், ராம்ஜி. அவருடைய பெயர் ராம்ஜி சக்பால். அம்பேத்கருக்கு உடன்பிறப்பு ஒருவர் அண்ணன், அவருடைய பெயர் பலராமன், பலராம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, சீதாராம், அவரு ராம் தான். காங்கிரஸ் கட்சியிலே ஒருவர் ராம் இருக்கிறார், ஜெயராம் ரமேஷ், அவரும் ராம் தான். ராமர் மயம் என்பது காலம் காலமாக இந்த மண்ணில் இருக்கிறது. ராமாயணம் என்பது காலம் காலமாக இந்த மண்ணில் இருக்கிறது. பள்ளிக்கூடத்திற்கே போகாதவர்கள், ஆனா அவன்னா அரிச்சவடி கூட படிக்காதவர்கள் ராமன் லட்சுமணன் வரலாறு புராணத்தை தெரிந்து வைத்திருப்பார்கள், கதையை தெரிந்து வைத்திருப்பார்கள். பள்ளிக்கூடமே போயிருக்க மாட்டார்கள், அரிச்சுவடி தெரியாது. ஆனால் ராமன் லட்சுமணன் சீதை ராவணன், ராமன் நல்லவன், ராவணன் கெட்டவன், சீதையை ராவணன் தூக்கி கொண்டு போனான், ராமனும் லட்சுமணனும் வனவாசம் போனார்கள், அனுமான் அவருக்கு துணையாக இருந்தார், சுக்ரீவன் வாலி அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். இப்படியெல்லாம் கதைகளை ஆடு மாடு மேய்க்கிறவன் கூட சொல்லுகிறான். இது எப்படி போய் சேர்ந்தது? வாய்மொழியாக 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 ஒரு தலைமுறை விட்டு இன்னொரு தலைமுறை, ஒரு தலைமுறை விட்டு இன்னொரு தலைமுறை, கூத்து மூலம், நாடகத்தின் மூலம், பாடல்கள் மூலம், மேடை நிகழ்ச்சிகளின் மூலம் போய்கொண்டே இருக்கிறது. இவ்வாறான போக்குகளால் கருத்துக்கள் திரிபு நிலை அடைவதும் உண்டு, கதையாடல்கள் திரிபு நிலை அடைவது உண்டு. சொல்லுகிற போது ஒருவர் தான் புரிந்து கொண்டதை அப்படியே சொல்ல முடியாது, அதை மாற்றி சொல்லுகிற நிலை வரும். அதனால் அடிப்படை கருத்து சில நேரங்களில் திரிபு நிலை அடைந்து விடுவதுண்டு. திட்டமிட்ட உள்நோக்கத்தோடு திரிபுவாதம் செய்வது அது மிகவும் ஆபத்தானது. இது வரலாறு நெடுகிலும் உண்டு, வரலாறு நெடுகிலும் உண்டு.